நம்ம எதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ எந்த பயமும் இல்லாம எதை சொல்லணும்னு நினைக்கிறோமோ போல்டா நம்மளால சொல்ல முடியும். ஸோ நம்ம ஒரு கிரியேட்டிவ் ஃப்ளோல இருப்போம். இந்த விஷுத்த சக்கராக்கு எந்த ஒரு பிளாக் இல்லாம ஆக்டிவா இருக்குன்னு வெளிப்படுத்துற விஷயங்கள் இது. ஸோ எப்போ இந்த சக்கரால பிளாக் இருக்கோ அப்போ நம்ம கம்யூனிகேஷன்ன்றது, பேசுற விதம் என்றது, மற்றவங்க கூட உரையாடுறதுன்றது பிரேக் ஆயிடும். நம்ம இன்னர் செல்ஃப் என்ன சொல்றதுன்னு கேட்கறதுக்கு கூட விருப்பப்பட மாட்டோம். விஷுத்த சக்கரான்றது பேசுறது மட்டும் இல்லை, கேட்கறதுக்கும் கூட சம்பந்தம் உள்ளது. அதனால ரெண்டுமே எஃபெக்ட் ஆகும். நம்ம எதை சொல்லணுமோ அது சரியா சொல்ல முடியாது அண்ட் கிரியேட்டிவா செயல்பட முடியாது. எல்லாரு கூடயுமே நாம அன்பா வாழ முடியாது. ரிலேஷன்ஷிப்ஸை நல்லா டிஸ்டர்ப் பண்ணிப்போம். நம்ம பேச்சால யாராவது நம்ம ஜட்ஜ் பண்ணுவாங்களோ என்ற பயம் இருக்கும். ஏன்னா நம்ம மேல நமக்கே நம்பிக்கை இருக்காது.